இது எங்கள் கோயில் விவகாரத்துக்கு போட்ட இது ஆர்ப்பாட்டம். இது என்னன்னு கேட்டால், எங்கள் செங்கேணியம்மன் கோயில் எங்கள் ஊருக்கு, எங்கள் மேல் தெருவு மீனவருக்கும் வன்னியருக்கும் இல்லை மற்ற இன்னும் இருக்கிற கெசட்டுக்கு எல்லாத்துக்கும் சொந்தமான கோயில். 86இல் எங்களுக்கு ஒரு இனக்கலவரம் நடந்தது. அந்த இனக்கலவரத்தை வந்து அந்த கோயில் அப்படியே பராமரிக்க அப்படியே கடந்தது. அந்த கோயிலுக்கு சொத்து அதிகமாக இருக்குது. இருக்கொள்ள அது வந்து நாங்கள் எதுவும் அந்த சொத்தை நாங்களும் கேட்கல, அவங்களும் கேட்காம அறங்காவல்துறை பார்த்தோம். அந்த சொத்தை அறங்காவல்துறைக்கு ஒப்படைச்சாச்சு. அறங்காவல்துறை இது வரைக்கும் அறங்காவல்துறை தான் அந்த சொத்தையே எடுத்து அந்த நம்ம ஸ்டேஷனில் தான் அவர் தான் ஸ்பெஷல் ஆஃபீஸர், அவர் தான் பார்த்துன்னு இருப்பார். இப்போ ஒரு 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 5-6 வருஷமா அந்த கோயிலை ரெண்டு கோயில், அந்த ஒரு கோயில் செங்கேணியம்மன் கோயிலை விட்டுட்டு வேற கோயில் எடுத்து கட்டுறாங்க. அந்த கோயில் கட்டக்குள்ள எங்கள் மீனவர் பகுதியை அவங்க நாடாமலே அந்த கோயில் அடிச்சு கட்டுறாங்க. கட்டி இது இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. அந்த கும்பாபிஷேகம் எங்களோட அனுமதி, எங்களோட பங்களிப்பு இல்லாமல் அந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது. இது அறங்காவல்துறை வந்து அந்த சொத்து அறங்காவல்துறை, அது வந்து தனிப்பட்ட நபர் ஒரு சில நபரை எடுத்து.